தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆதியூர் சம்யுக்தா அவரது கருப்பர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோயில் ஒன்றியம் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மகிழ்ச்சி இந்த மகிழ்ச்சி சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆதியூர் சந்தீப் ரூபன் நர்னிதா சார்பாக ஐநூத்தி ஒன்று, நத்தக்கோட்டை காமராஜர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வடக்கூர் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆதியூர் சம்யுக்தா அவரது கருப்பர் காளையா இல்லை அதே ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. காட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடக்கூர் கனிகா ஸ்ரீ கவியாழினி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வடக்கூர் மிதுனா ராகுல் மித்ரன்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மிதுனா வடக்கூர் மிதுனா ராகுல் மித்ரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆதியூர் சந்தீப் ரூபன் நர்னிதா சார்பாக ஐநூத்தி ஒன்று, நத்தக்கோட்டை காமராஜர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வடக்கூர் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வடக்கூர் கனிகா ஸ்ரீ கவியாழினி சார்பாக ஐநூத்தி ஒன்று, வடக்கூர் மிதுனா ராகுல் மித்ரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பல்லவிழி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா, வம்பு கிழக்கின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரன் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வேற கைதட்டங்கள் சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆதியூர் சம்யுக்தா அவரது கருப்பர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலையை வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவழி நோட்டமா, அவர் வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அவர் முத்தம் கொடுக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் நம்மளோட வாடிவாசல் கொண்டு வச்சுக்கோங்க. P S R WhatsApp group Azhagan காலை செம்மொன் அறிஞ்சி ஐயனார் கருப்பசாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பி எம் கே வசீகரா நண்பர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அண்ணன் நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் எரி நிறுத்தி கொம்புக்கு இறைதேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
ஆதியூர் சம்யுக்தா அவரது கருப்பர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இரு இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோயில் ஒன்றியம் பி கொடிக்குளம்
கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா என்ற வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
ஆதியூர் மண்ணுதா எங்க ஊரு,
ஸ்ரீ முத்து மாரியம்மன் அருளால் ஆடுகிறாரு பெருந்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்குதுவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இறுதிடி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கப்படுகின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு காளையர்களா? சீட்டி அடியுங்கள்.
தம்பி எந்திரிச்சு தம்பி, சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே முன்னால் நிக்கிற உட்காருங்கண்ணே, தயவு செய்து கீழே உட்காந்துருங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல, யாரு இறங்குறா யாரு விளையாடுறான்னு தெரியல, தயவு செய்து உட்காருங்க. இந்த பத்தாம் நம்பர் ஏற்கனவே விளையாண்டியா தம்பி? தம்பி பத்தாம் நம்பர் ஜீன்ஸ் பேண்ட் ஏற்கனவே விளையாண்டியா? சரி சரி சரி. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? ஒன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆதியூர் சந்தீப் ரூபன் நர்னிதா சார்பாக ஐநூத்தி ஒன்று, நத்தக்கோட்டை காமராஜர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வடக்கூர் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வடக்கூர் கனிகாசி கவியாலினி சார்பாக ஐநூத்தி ஒன்று, வடக்கூர் மிதுனா ராகுல் மித்ரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போது சிறப்பு பரிசுகளையும் விழாக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பலவிழி நோட்டமா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
தற்சமயத்திலே மிக ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இருநிறுத்தி கொம்புக்கு இருவேட வரைந்த வட்டத்திலே அடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆதியூர் சம்யுக்தா அவரது கருப்பர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. ராமநாதபுரம் மாவட்டம் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக பராமரிக்கிறார்கள்.
கண்ணில் வைத்து கனவு காண்பது அல்லவா படம், மனதில் வைத்து மரணமறை நேசிப்பதே படம். எத்தனை காயங்கள் கண்டாலும் காண மட்டும் மானம் மாறாக்காது என்பதற்கு இணங்க இரு இதோ வருகை வந்து விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் கொடிக்குளம் பி கருப்பசாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
எதுவும் எளிதாக பெற முடியாது. பல வழிகளையும் பல சோதனைகளையும் கடந்து பெறுவதேதான் வெற்றி காயங்கள். பல அடைந்தாலும் பயிற்சி களத்தில் வேர்வை சிந்தினாலும் யுத்த களத்தில் ரத்தம் சிந்த தேவையில்லை. படைத்த வரலாறு போதும். ஒரு கொடி கவனம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு கருதம் கொண்ட காளையோடு சிவந்த கண்களோடு காளையோடு தயாரில் இருக்கின்றார் காளை.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆதியூர் சம்யுக்தா அவரது கருப்பங்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்க மருந்த
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிடா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
கட்டுத்தரையில் பசுவின் ஏக்க குரலால் காளையின் வீரியம் தான் குறைந்தாலும் வேகமும் மறைந்தாலும் பருத்தி விதைகளால் உடலை விருத்தி செய்து ஏர் ஊட்டி வலுவேட்டி நடைவோட்டி அளவாக்கி பேறு போன மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அலங்கரிப்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் ஆதியூர் சம்யுக்தா அவரது கருப்பங்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்க மருந்த
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு ஆள் வாழ், ஒரு ஆள் தம்பி சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
வாழ விட்டதுக்கு அப்புறம் வாங்கிக்க. கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? உள்ளூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அரிய கடைசி மூன்றே நிமிடம்.
தம்பி எட்டாம் நம்பர் எந்திரி. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
ஜோர கைதட்டுங்கள்.
கை சீட்டி அறியுங்கள்.
உள்ளூர் மாடு விளையாடுறது ஒரே பொம்பளை பிள்ளையும் குளம் ஓட காணோம். பூரா குளம் ஓட தெரியாதுன்னு நினைக்கிறேன். நல்லா குளம் ஓட சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி இரண்டே நிமிடம்.
இரண்டு நிமிடத்தில் வெற்றி வருவது யார் என்று பொறுத்திருந்ததார். கைதட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா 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 காலையா?
நாளைய வரலாறு. காளையர்களா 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 காளையர்களா? விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.